வணக்கம் பாலமுருகன். ரொக்கையா மாலிக் என்கிற சல்மா இவங்க எழுதியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆகச்சிறந்த இலக்கிய படைப்பு இருக்கு தெரியுமா? அது குறைந்தபட்ச இலக்கிய அறிவு இருக்கிறவன், நன்றாக கேட்டுக்கொள்ளக்கூடிய விஷயம், குறைந்தபட்ச இலக்கிய அறிவு இருக்கிறவன் விமர்சனம் பண்ணினாங்கன்னா சரி ஓகே, அந்த விமர்சனத்தை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளலாம், அந்த இலக்கிய திறனாய்வை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நாம பேசலாம். ஆனா குறைந்தபட்சம் அந்த அறம் என்பதே இல்லாத ஒரு தெரு பொறுக்கிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தெரு பொறுக்கி பொம்பளை பொறுக்கிகளா சேர்ந்துக்கிட்டு ஒரு கட்சி வச்சு நடத்திக்கிட்டு அந்த கட்சியில நான் ஒரு மிகப்பெரிய மேதை, இந்த மாதிரி நாவல்களை திறனாய்வு திறனாய்வு செய்கின்றேன், இந்த மாதிரியான ஒரு கேடுகெட்ட ஒரு இலக்கியத்தை படைத்த ஒரு சல்மாவுக்கு எப்படி திமுகவில் மாநிலங்கள் அவை உறுப்பினர் வழங்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாம்பிஸ் கும்பல்ல இருந்து ஒரு கேடுகெட்ட ஜாம்பி கிளம்பி வீடியோ போட்டு ஐயோ ஐயோ ஐயோன்னு வயிற்றுலேயே வாயிலே அடிச்சிருக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம். சல்மாவுக்கு திமுகல எம்பி சீட்டு கொடுக்கறது அவங்களுடைய கட்சியுடைய முடிவு. அதுக்கும் இவங்க இலக்கிய படைப்பு படைத்திருக்கிறதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இலக்கிய படைப்பு அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுடைய ஆயிரம் விதமான பொது தொண்டு, அதை வச்சு கட்சி பார்த்து முடிவு செய்யும் போது அதை விமர்சனம் செய்வதற்கு, எதிர்கட்சியில விமர்சனம் செய்வதற்கு எந்த யோக்கியதையுமே கிடையாது என்பது முதல்ல இந்த முட்டாள்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ஒரு விஷயத்தை பற்றி பேசுவதற்கு முன்னால் குறைந்தபட்ச அறம் என்பது அவங்களுக்கு இருக்கும். ஒருவன் தன்னை மரியாதையாக நடத்த நடத்த வேண்டும் என்று விரும்பினால் முதலில் அவன் அடுத்தவனை முதலில் மரியாதையாக நட அவன்கிட்ட மரியாதையாக நடந்திருக்கணும், மரியாதை மரியாதையாக நடத்திருக்கணும் அப்படிங்கிறதா ஒரு ரூல். அப்படி இருக்கும்போது பெண்களை பற்றிய ஒரு பார்வை குறைந்தபட்சம் அந்த பெண்கள் மீதான மதிப்பு, இந்த சமூகத்துல பெண்கள் ரீதியான மதிப்பு குறைந்தபட்சம் அந்த மதிப்பை வந்துட்டு பொது வெளியில காட்டியிருக்கணும். ஒரு தலைவன் என்கிறவனும் அந்த தலைவனால் கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சி என்பதும் ஒரு பெண்களை வந்து ஒரு குறைந்தபட்ச மதிப்போட நடத்தியிருக்கணும் அப்படிங்கிறத காட்டியிருக்கணும். இந்த கட்சியின் தலைவன் என்பவன் ஒரு பொம்பளை பொறுக்கி அவன் வந்து ஏழு முறை கருக்கலைப்பு செய்தான் என்று நம்மளாம் சொல்லல, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கு. இவனை பின்பற்றக்கூடிய கேடுகெட்ட பொறுக்கிகள் இருக்கான் பாத்தீங்களா, அவங்க இங்க வந்து திறனாய்வு செய்யறாங்க. இந்த சல்மா அவர்கள் இரண்டாம் சாமங்களின் கதை நாவல்ல மிக மிக கொச்சையாக அங்கே வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஐநூத்தி சில்லற பக்கத்துல வந்து மிக மிக கொச்சையாக பதிவை ஏற்றிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆம்பளைங்கிற ஒரு பொறுக்கி இங்க வந்து பேசியிருக்கான். நான் என்ன சொல்ல வரேன் கேட்டீங்கன்னா, ஒரு இலக்கிய படைப்புக்கு இருக்கக்கூடிய நேர்த்தி நேர்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த புத்தகம் இரண்டாம் சாமங்களின் கதை அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்துகிட்டு பிரிண்ட்ல வந்திருக்கு. அந்த புக்கு வந்துட்டு பல பதிப்புகளை கண்டிருக்கு. நீ வந்து ஒரு யோக்கியனா இருந்தேன்னா மறு மதிப்பீடு செய்யறேன்னா முதல்ல அதை பதிவாகத்தான் ஏற்றணும். அது புத்தகமா வந்திருக்கு. அந்த புத்தகமா வந்திருக்கக்கூடிய விஷயத்த முதல்ல உனது பதிவை வந்துகிட்டு அவங்களுக்கு வந்துட்டு புத்தகமா ஒரு பிரிண்டா முதல்ல கொடு. அதை விட்டுட்டு அந்த வார்த்தையில ரெண்டு ரெண்டு எழுத்து இருந்துச்சு, இந்த இதுல வந்துட்டு ரெண்டு இது, இந்த கட்டிங் பேஸ்டிங் பண்ணக்கூடிய கேடுகிட்ட பொறுக்கி வேலை தெரியுமா, அதை வெக்கமே இல்லாம இங்க செய்வாங்க. ஏன்னா இந்த கட்டிங் பேஸ்டிங்ல தான் இவங்களோட லைஃபே ஓடுது. நாம பேச ஆரம்பிச்சோம்னா இந்த சீமானுக்கும் இந்த விஜயலட்சுமிக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேடுகெட்ட கொச்சைத்தனமான விஷயத்த நாம பேசல, விஜயலட்சுமி அவர்களே பேசியிருக்கிறாங்க. ஏண்டா தேவடியா பயலே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதை நாம சொல்லல. அப்படி இருக்கும்போது அந்த தேனா பயலை வந்துட்டு நூறு தடவைக்கு இருநூறு முந்நூறு தடவை நாமளே மென்ஷன் பண்ணி அதை பேசலாமா? அந்த வார்த்தையை அவங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தைகளை காரணத்துக்காக அவங்க அந்த விஷயத்தை பேசியிருக்காங்க. அதுக்காக அந்த வார்த்தையை எல்லா இடத்துலயுமே அவனை பயன்படுத்தி அப்படி இப்படி சொல்லி அந்த வார்த்தையை சொல்லி நம்ம எல்லாம் பயன்படுத்த முடியுமா? அது நம்ம ஏன் பயன்படுத்தலை கேட்டீங்கன்னா அது அவங்களுடைய பர்சனல். ஒரு நாவல், ஒரு இலக்கியம் எப்படி படைக்கப்படுகிறது என்றால், புது ஒரு ஒரு புதினம் வந்து இஸ்லாமிய குடும்பத்து இரண்டாம் சாமங்களின் கதை நன்றாக தெரிந்து கொள்ளும். இவங்களுக்கு இருட்டுனாலே இவங்களுக்கு என்ன ஆகும் கேட்டீங்கன்னா மூளையில வந்துட்டு ஹார்மோன் எல்லாம் கிரியேட் ஆயிரும் போலக்கு. இருட்டு யாராவது கல்லுக்கு சேலை கட்டி விட்டா கூட இவங்களுக்கு கிளம்பிரும் போலக்கு. அதனால வந்துகிட்டு இவங்க அந்த கோணத்துல தான் பார்ப்பாங்க. இரண்டாம் சாமங்களின் கதை முதல் சாமம் பனிரெண்டு மணி ஒரு மணிக்கு மேல ஒரு பெண் நிம்மதியாக வாழ முடியவில்லை, ஒரு பெண் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. அத்தனை தொண்டு வேலையும் இங்க செஞ்சுட்டு அந்த இரண்டாம் சாமத்திலையும் ஒரு ஆணை வந்து அவனுடைய வல்கரான ஒரு மனநிலையில அவனை வந்து திருப்திப்படுத்தணும், அந்த இடத்துல அவன் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வதைப்படுகிறாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஸ்லேடையில வந்துகிட்டு இரண்டு பெண்கள் பர்சனலாக பேசக்கூடிய விஷயமா அதில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கும். அதை தொடர்ச்சியாக வாசிப்பதின் மூலமாகத்தான் அந்த விஷயம் வந்து இவன் சொல்லக்கூடிய ஆபாசம், அருவருப்பு, அந்த எல்லாமே ரொம்ப மோசமானது, அயோக்கியத்தனமான இருக்கு. அதை தாண்டி வந்துகிட்டு இது இவ்வளவு இப்படிலாம் எழுதலாமான்னு கேட்டு இவன் சொல்லியிருக்கிறான். ஒரு நாவல் கோர்வையாக வாசிக்கப்படும் போது அதுல இருக்கக்கூடிய அந்த விஷயம் அது மிக எளிமையாக அந்த விஷயத்தை கடந்து வந்துடும். அதோடைய அந்த நாவலுடைய கோர்வை தன்மையில தான் அது எல்லாமே வந்துகிட்டு அது வந்துட்டு ஆபாசம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பதிவு இருக்கு பாத்தீங்களா, அது எந்த அளவுக்கு வந்து பெண்ணை வதைப்படுத்திருக்கிறது அப்படிங்கிற சிலேடை, இவன் சொல்லக்கூடிய அந்த சிலேடை வந்து அந்த விஷயமா தான் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இவன் நேரடியா நல்ல வேலைக்கு இவனுக்கெல்லாம் கிளம்பி ஒரு ஆம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணோம், நைட் என்ன பண்ணுவேன், இதெல்லாம் இவன் போட்டுருவான் போல இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரும் கல்யாணம் தான் பண்றாங்க, இவங்க என்ன என்னத்துக்கு கல்யாணம் பண்றாங்க, இப்படி எல்லாம் பண்ணலாமா, ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கூட அவன் கேட்பான் போல இருக்கு. ஒரு குடும்பம் நடத்துவது ஒரு ஒரு பெண் எந்த அளவுக்கு ஒரு கணவரால் பாதிக்கப்படுகிறாள், ஒரு மதத்தால் ஒரு பெண் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார், ஒரு சமூகத்தால் ஒரு பெண் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார், அதோடைய கோர்வையா தான் ஒரு மாலையும் இன்னொரு மாலையும் ஆரம்பிச்சு இவங்களுடைய அடுத்தடுத்த அத்தனை பச்சை தேவதையில் ஆரம்பிச்சு இவங்களுடைய இலக்கிய படைப்பை நீ இப்படித்தான் எழுதணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அத்தாரிட்டியை இந்த மாதிரி பொறுக்கிகளுக்கு யார் கொடுத்தது? அதுதான் முக்கியமான விஷயம். இவனுங்களை கேட்டுட்டு தான் அவங்க யூரின் பாஸ் பண்ண போகணுமா, இவனுங்களை கேஸ் கேட்டுட்டு தான் இவங்க சோறு சாப்பிட போகணுமா, இவங்களை கேட்டுட்டு தான் அவங்க பஸ் ஏறணுமா? இதுதான் ஆணாதிக்க பொறுக்கித்தனமான விஷயம். என்னை பொறுத்தவரை ஒரு இலக்கிய விமர்சனம் என்பது இலக்கிய அவங்க படிச்சிருக்கக்கூடிய படைப்புக்கு நீ பதில் விட்டு ஒரு பிரிண்ட் போடு, அந்த புக்குக்கு வரி வரியா புக்கு போட்டு நீ புக்கா போடு.
அதை போட்டுட்டு அதை விட்டுட்டு பொது வெளியில ஆறுநூறு வழி ஆறுநூறு பக்கங்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய ஒரு புக்கில் நாலு வார்த்தையை மட்டும் எடுத்துட்டு வந்து இந்த பெரியாரை கொஞ்ச நாள் கொச்சைப்படுத்திட்டு இருக்காங்க பார்த்தீங்கல்ல, அந்த மாதிரி தனித்த மனிதர்களை கொச்சைப்படுத்துவதற்கு சில வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு வந்துட்டு பொது வெளியில போட்டாங்கன்னா அப்புறம் நம்ம போட ஆரம்பிச்சோம்னா இவனுக்கு துண்டக்கானா துணியக்கானான்னு ஓடு ஓடுன்னு ஓடிடுவாங்கிறது அவங்களுக்கே தெரியும். அந்த அளவுக்கு கேடுகட்ட ஒரு விஷயத்த இவனுங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல இவன் கூட்டிட்டு வரக்கூடிய யாரும் வைக்கம் முக முகமது பஷீரை கொண்டுட்டு வர்றான். இவன் வந்து ஒரு முஸ்லீமா இருக்கிறான், இவன் ஒரு கிறிஸ்டினா. இவனுடைய ஆழ் மனதுல இருக்கக்கூடிய படைப்பாளி தோப்பில் முகமது மீரான் அவருடைய படைப்புகளை ஃபுல்லா தான் நாங்க வாசிச்சிருக்கோம். வைப்பு வைக்கம் முகமது பஷீருடைய ஃபுல்லா எல்லாத்தையும் வாசிச்சிருக்கோம். ஆனா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த படைப்பாளிகளின் எழுத்தும் பக்குவமும் நேர்த்தியும் இவன் வந்து வைக்கம் முகமது பஷீரையும் தோப்பில் முகமது மீரான் மலையாளத்துல இருக்கக்கூடிய மூலம் அவளை வாசித்தானா, தமிழ்ல அதை டிரான்ஸ்லேட் பண்ணவங்க இருப்பாங்கல்ல, அப்போ அதோடைய நேர்த்தி குறையாம கண்ணியம் குறையாம மிக அற்புதமாக வடிவ வடிவமைக்க போட்டிருக்கும் போது அது ஒவ்வொரு நாவலுடைய உயிர் தன்மையை பொறுத்தது. அதுல வந்துகிட்டு இவ இவன் இவங்க இவங்களை வந்து இந்த கெட்ட வார்த்தை பேசினா அவங்க எந்த வார்த்தையை இவங்க பேசினா சொன்னா இது எவ்வளவு கேவல அற்பத்தனத்துடைய உச்சக்கட்டம். சுகிர்தா ராணி அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க இருக்காங்க, இதே இலக்கிய வெளியில இருக்கிறாங்க. அந்த சுகிர்த ராணி எழுதின எழுதின க கவிதை ஒண்ணு இருக்கு, தூரத்தில் நின்று கவட்டை குச்சியால் என்னை கிளறி பார்க்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் ஒரு கவிதை வரும். இந்த மாதிரி கேடுகிட்ட பொறுக்கிகளுக்கு எழுதுதான். எந்த அளவுக்கு ஒரு பெண்ணை வந்துட்டு நீ நேரடியா பார்ப்ப, உடனே கண்டனம். இந்த ஆணாதிக்கத்துல இருக்கக்கூடிய ஆண்கள்னு சொல்லக்கூடிய கு ராமகிருஷ்ணன்ல ஆரம்பிச்சு ஒரு குரூப்பே கிளம்பி வந்து சுகிர்தராணியை அடிக்கிறதுக்கு கிளம்பி வந்தானுங்க. இந்த இவங்க எழுதுறது வந்து நேரடியான ஒரு போர்னோ நாவல் வந்து கேவல கேவலமா இவங்க எழுதிட்டு இருக்காங்க. அப்படி இப்படி கிளம்பி சுகிர்தராணியை அடிக்க வந்தாங்க. எவன் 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 வந்தாலும் என்னுடைய ஒண்ணு ஒரு ஒரு கூந்தலை கூட புடுங்க முடியாது. உங்களுக்கெல்லாம் அர்த்தமும் நேர்மையும் உண்டு. இந்த கவிதைக்கு மறுத்து ஒரு கவிதையை எழுதுங்கடா பாப்பான்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய படைப்புகள் எல்லாம் உலக புகழ் பெற்றிருக்கு. ஏன்னா பெண்கள் என்றால் இவனுங்களை பொறுத்த வரைக்கும் தேர் மாதிரி. அவங்களே பெரியார் விருதை வாங்கும் போது மிக அற்புதமாக அந்த வார்த்தையை பதிவு செய்திருப்பாங்க. தேரை இழுத்து தெருவில் விடுவது. தந்தை பெரியார் தேர் போன்ற இருந்த எங்களை தெருவில் இழுத்து விட்டு விட்டார். அப்போதுதான் தெருவில் என்ன நடக்கிறது, உலகத்தை எப்படி ஒரு மனிதன் புரிந்து கொள்ள முடியும், ஒரு மனிதன் எப்படி வந்து க கல்வி அறிவு பெற முடியும், அதிகாரம் பெற முடியும் அப்படின்னு சொல்லி இரண்டு தலைவர்களை டாக்டர் கலைஞரையும் தந்தை பெரியாரையும் ஒப்பீடு பண்ணி அந்த விருது வாங்கும்போது மிகுந்த நெகிழ்ச்சியோட பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி பொறுக்கிகளுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா பெண்களை பற்றி பேசுவதற்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. நீ உன்னை மனதள மனதளவுல என்ன நினைச்சிட்டு இருக்க, ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்லிட்டு தான் ஓராயிரம் தடவை இந்த சைமன் செபஸ்டி சொல்றான். ஒரு ஆம்பளை அப்படின்னு சொல்லிக்கிறவனுக்கு பொம்பளைய பத்தி பேசுறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? பெண்ணை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? பெண்கள் எப்படி வாழணும், எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கணும், எப்படி சாப்பிடணும், எவன் கூட போகணும், எவன் கூட உட்காரணும், எவன் கூட படுக்கணும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதை நிர்வாகம் பண்ணுவதற்குரிய எந்த ஒரு வேலையுமே எவனாவது ஆம்பளைன்னு சொல்லிட்டு வந்தானா அவனை செருப்பை பிஞ்ச செருப்பு காட்டிக்கிட்டு தான் அடிக்கணும் அப்படிங்கிற மிகப்பெரிய தத்துவத்தை எங்களுக்குள்ள இருக்கு. ஏன்னா நான் என்ன பேச வேண்டும், நான் என்ன சாப்பிட வேண்டும், என் நான் எங்கே உட்கார வேண்டும், எங்கே உறங்க வேண்டும், எல்லா உரிமையும் என்னுடைய உரிமை. என்னுடைய உரிமையை வந்துட்டு நீ வந்து கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லிருக்குன்னா, எனது நான் எனது கருத்துக்களை பேசுவதற்கு எனக்கு உரிமை உண்டு, எனது கருத்துக்களை மறுப்பதற்கு உனக்கு உரிமை உண்டு. ஆனால் எனது கருத்துக்களை ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்பதற்கு உனக்கு ஒரு கூந்தல் உரிமையே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க ஒரு பெண் இப்படி இருக்கலாமா, ஒரு பெண் இப்படி எல்லாம் வந்து கொச்சையா எழுதலாமா? ஏன் கொச்சையா எழுதுனா உனக்கு என்ன அர்த்தம்? அதான் கேட்கிறோம். கொச்சையா எழுதுனா உனக்கு என்ன பண்ண அர்த்தம்? நீ ஒரு ஒரு நீ புனிதமா எல்லா இடத்துலையும் போர்வை போட்டு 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 எழுத எழுதுவதற்கு இலக்கிய வாசிப்பதற்கு உனக்கு குறைந்தபட்ச தகுதியும் கிடையாது, அந்த மூளையும் கிடையாது. மரம் உண்டோம். இன்னைக்கு வந்துட்டு சல்மாவை கட்டிச்சு கொதறதுக்கு இப்படி எல்லாம் எழுதலாமா, அப்படிலாம் எழுதலாமா? எப்படி வேண்டுமானாலும் எழுதுவார்கள். அது வந்து இங்க குந்தகமாக இருக்கிறது, இந்த இது இங்க இருக்கக்கூடிய சமூகத்துக்கு சீரழிவாக இருக்கிறது அப்படின்னா போய் நீ வக்கீல் தானே போய் கோர்ட்ல கேஸ் போடு, கேஸ் போட்டு அந்த நாவலுக்கு வந்து பேன் பண்ணு, தடை பண்ணு. அதை விட்டு விட்டு ஒரு நான் ஒரு ஆம்பளை, நான் ஒரு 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 நூலை வந்து விமர்சனம் பண்ணுகிறேன் அப்படிங்கிற திமிர்வாதம் எது தெரியுமா? சல்மா என்பவர் இஸ்லாமிய பெண், நான் ஒரு இஸ்லாமிய ஆண். ஒரு இஸ்லாமிய ஆண் வந்துகிட்டு ஒரு இஸ்லாமிய பெண் வந்துட்டு இந்த மாதிரிலாம் எழுதலாமானா? இதை விட மேலே எழுதியிருக்கிறார்கள் அவர்கள். அவர்களுடைய அவங்களுடைய ஒரு மாலையும் இன்னொரு மாலையும் படுத்து நீ வாசித்து பாரு, அது அது என்ன சொல்றது, சொல்லனா துயர் அதுல இருக்கும். இவ்வளவு பேசுறீங்களே, சாரு நிவேதிதாவுடைய ராசலீலா புக்கெல்லாம் வாசிச்சிருக்கீங்களா நீங்க? அதெல்லாம் வாசலுன்னா ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனே இந்த சிக்ஸ் சென்ஸ் அவர் எழுதினார் பாரு, அந்த ஃபர்ஸ்ட் புக் உலக புகழ் பெற்ற புக்கு. அந்த புக்ல தான் வந்துகிட்டு ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷனே நல்லா நல்லா சுருன்னு உங்களுக்கு எல்லாம் ஏறுற அளவுக்கு எழுதியிருப்பாரு. ராசலீலாவை எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜ் எடுத்து வாசித்து பாருங்க. அந்த அளவுக்கு வந்து இங்க இலக்கியத்துடைய கட்டமைப்பு, படைப்பு, அதோடைய முகப்பு, அதோடைய படைப்பாக்க திறன் எல்லாமே ஒவ்வொரு மூளைக்கு மூளை வேறுபடும். ஒவ்வொரு மூலையிலும் பாதிப்பு எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கிறதோ, அது வாசிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ, அதற்கு தகுந்த மாதிரி அதோடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எழுத்தின் வடிவமும் மாறுபடும். இலக்கியத்தின் படைப்பை இந்த மாதிரி தான் எழுதணும்னு சொல்றதுக்கு நீங்கெல்லாம் யார் அப்படிங்கறத முக்கியமான விஷயம். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு குறைந்தபட்சம் உங்களுக்கு அறிவுங்கிறதே கிடையாது. உங்களுக்கு வாசிப்பு அறிவுன்னா என்னன்னு தெரியாது. வாட்ஸ்அப் கும்பல அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய கேடுகட்ட பொறுக்கி உன்னோட தலைவன் அவன் சொல்லிக்கிட்டு இன்னைக்கு நூத்தி எழுபத்தி ரெண்டு கேஸ் வாங்கிக்கிட்டு ஜெயிலுக்கும் பெயிலுக்கும் வெக்கமே இல்லாம அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். கேஸ் திருச்சியில ஏன்டா வரலன்னு கேட்டா உடம்பு சரி முடியல, எனக்கு படுத்தா உட்காந்தா எந்திரிச்சு உட்கார முடியலன்னு சொல்லிட்டு கேடு கட்டத்தனமா வந்து வாய்தா வாங்கிட்டு இருக்க இவங்க எல்லாம் வந்துகிட்டு ஒரு பெண் இலக்கிய படைப்பாளியாக இருக்கின்றால் அவங்கள வந்துகிட்டு நீ எப்படி இப்படி எழுதலாம், இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி சீட் கொடுக்கலாம்னா எப்படி வேணாலும் எழுதலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரு மனிதன் வாழக்கூடிய அந்த வாழ்வு உரிமையை கேள்வி கேட்கறதுக்கு எவனுக்கும் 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 ரைட்ஸ் கிடையாது.
ஆரம்பிக்கலாங்களா?